எப்படி வராங்க பாரு. கோயிலூரு பக்கத்தில அம்மா இவ உத்தமியாய் கோவில் கொண்டா. எங்கங்க கோயிலூர் பக்கத்துல எங்க அம்மா அக்கா தங்கச்சி 5 2 பேர் பேரும் எங்க அம்மா அமர்ந்திருக்கிறா. எங்க பாலாத்தங்கரவெளியில அம்மா இவ பத்தினியாய் கோவில் கொண்டு. அது எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? ஆலயா கோவில் அம்மா கன்னிமா அறுபடி. அப்பா அம்மா உட்காந்துக்கிறாள். 6 மணிக்கு மேல ஒரு ஈ காக்கா குருவி கூட இருக்காது. ஆமா, அந்த மணப்பாக்கத்துல அப்பேற்பட்ட சக்தி எங்க அம்மா. அப்பா புருஷன் கோவில் அம்மா என் கன்னியம்மா பூவேங்க காவலம்மா. அப்பா என்ன யார் யார் வராங்களா? மலையான் உருவாங்களா என் மாதா அங்க முத்து. அப்பா பறவையாடி வாழ்வாளா என் ஆத்தா ஐயா மலையத்தூர் வாழ்வாளா என் மாதா ஓம் சக்தி. அப்பா உன்னை யார் யார் வராங்களா? அப்பா உன்னை தேடி உன்னை தேவால அழைக்க அம்மா திருமூடி தெய்வங்கள ஐயா. தாயே தாயே அம்மா சாங்காடி அம்மா ஜாதிய அம்மா தாயே அம்மா வாடி வர. போடு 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 போடு. அம்மா கொண்டே இருந்து ஆடி வர. ஓடி வர பூமிமா ஆடாதோட்டமெல்லாம் ஆடி வந்தவாளா. அம்மா தாயே, நீ கோயந்தா போட்டு வந்திருக்க, நீ யாரு தாய்? உன் பேர் என்னம்மா? அப்பா எங்க அம்மா எங்க இருந்து வந்திருக்கிறாங்களா? அம்மா உனக்கு ஆராணியா பாராயம்மா, ஆராணியா பாராயம்மா, அம்மா வாரத்தில ஆத்தங்கர வாரத்தில ஊட்ட குழி உண்டு ஒண்ணா.
அம்மா பெரிய பாளையத்தம்மா, ஏதோ உன்னுடைய அடிமை பிள்ளை நாங்க. அம்மா இந்த குழந்தைங்களை எல்லாம் செய்யறது சந்தோஷம் தானே? எந்த ஒரு குறையும் இல்லையே. இருக்கக்கூடிய தெய்வத்தெல்லாம் இந்த முனீஸ்வரனையும் இன்னும் மாண்டு போயிருக்கிற தெய்வத்தெல்லாம் கொண்டு போய் இந்த இடத்துல நிலை பதிவா வச்சா நீங்க எல்லாம் கூட இருந்து நல்லபடியா கட்டி காப்பாத்துறீங்களா? எல்லா இடத்துக்கு போலாமா? அம்மா நீ வந்திருக்கிறது யார் தாயே? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. யாருப்பா? அப்பா குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே எங்க அம்மா தான். வருஷத்துல 12 மாசத்துல 6 மாசம் எங்க அம்மா தான் நமக்கு சோறு போடுறா. ஏதோ ஒரு வழியில இந்த அம்மா இல்லைன்னா நீ இந்த வேலையே கிடையாது. நீ ஏதோ மாட்டிக்கிறிய பம்ப, அதை வச்சுக்கிறாரு உடுக்க, அவன் கையில இருக்கிற சலும்பு, இது எல்லாமே எங்க அம்மாவால தான் வந்தது. எப்படியா? எல்லாமே எங்க அம்மாவால தான் வந்தது. எங்க அம்மா எப்படின்னா ஆதி ஒரு காலத்துல தூர்வாச மகாமுனிவர் சாபத்தை பெற்று பிரம்மனோட 5 தலை பிரம்ம.